வணக்கம் பிக் பாஸ், ரொம்ப நன்றி, ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வாரம் எங்களை ரொம்ப கலகலப்பாக வச்சுருந்தீங்க. முக்கியமாக இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வாரம் நம்ம கொடுக்க போகிற வீக்லி டாஸ்க் வந்து தமிழ் ஃபார்மெட்லேயே புதுசான ஃபார்மெட்டு, ரொம்ப புதுசாக புதுசான டாஸ்க் அப்படின்னாங்க. எங்களுக்கு இப்போ தான் புரியுது அது என்ன வகையான புதுசான டாஸ்க்குன்னு. அதாவது இதுக்கு முன்னாடி டாஸ்க் கொடுத்தா வீட்டுக்குள்ளே உள்ளவங்க வெறுப்பாய் ஒரு மாதிரி கிறுக்காய் பார்ப்பாங்க. பட் முதல் முறையாக வெளியே இருந்து மக்கள் கிறுக்காயி என்ன அளவு டாஸ்க்னே புரியாமல் ஒரு மாதிரி ஒரு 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 மூன்று நாட்களாக கோமாக்கு போகலாமா இல்லை பேசாமல் கிளம்பி கோவாக்கு போகலாமான்னு யோசிக்கிற லெவலுக்கு கொண்டு போன ஒரு டாஸ்க்காக இருந்தது இந்த டாஸ்க். சத்தியமாக சொல்லி ஆகணும் ப்ரோ, அந்த லெவலுக்கு ஒரு தரமான டாஸ்க் கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்லி ஆகணும். ஒரு வழியாக முடிச்சிட்டானோ ப்ரோ, ஒரு வழியா முடிச்சிட்டானோ பை. அப்பாடி அப்பா என்ன இழுப்புடா சாமி. ஏடா ஏன்டா புரியலடா, என்னடா டாஸ்க் இது? ஒரு மூணு நாளா நடந்திருக்கு, எங்களுக்கு இந்த டாஸ்க் இன்னும் புரியவே இல்லை ஃபுல்லா. பட் பரவாயில்ல, ஏதோ ஒன்று முடிச்சு வச்சிட்டானோ. ஸோ டாஸ்க் முடிஞ்ச பிறகு முத்துக்குமரன் ஒரு சில விஷயங்களை எடுத்து புலம்பிட்டு இருக்காப்ல. புலம்புறாருன்னு சொல்றோன்னே ஒரு சில விஷயங்களை இப்பதான் ஓப்பனா எடுத்து பேசுறாப்லன்னு சொல்லலாம். ஸோ ஃபுல்லா பேசுற மேட்டர் எல்லாமே ஆக்சுவலா அருண்கான மேட்டர் தானே. அருண் தான் இந்த வாரம் ஃபுல்லா வச்சு கிரிக்கெட் இருக்காப்ல. மொதல் மஞ்சரி வந்து ஒரு மேட்டரை தெளிவுபடுத்துறாங்க. முக்கியமா அது ஜாக்லின் சொன்ன ஒரு விஷயம். இன்னைக்கான எபிசோட்ல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க, லைவ்ல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க. ஈவினிங் போல ஒரு மீட்டிங் நடந்திருக்கும்ல, ஈவினிங் போல ஒரு மீட்டிங் நடந்திருக்கும். உள்ள வந்து நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருப்பாங்க. ஸ்வாப் நடந்திருக்கும். அந்த ஸ்வாப்லாம் வச்சு ஒரு மீட்டிங். அப்போ அந்த மீட்டிங் முடிஞ்சு போகும்போது ஜாக்லின் வந்து அருணை கூட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, நீ இப்படி பண்ணக்கூடாது, பண்ண தப்பு, முத்துக்குமார் இப்படி பேசிருக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் அங்க நடந்திருக்கும். அந்த ஆக்சுவல் அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத கட் பண்ணிட்டாங்க. பட் அந்த இடத்துல ஜாக்லின் வந்து அருணை பிடிச்சி திட்டிட்டு இருந்திருப்பாங்க, அப்படி பண்ணிருக்கூடாது, சாரி கேட்டு அப்படி பண்ணாத, அப்படி யோசிக்காதன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்களா. அது என்ன விஷயம் அப்படிங்கறத மஞ்சரி வந்து ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றாங்க. அது என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது பக்கத்துல ராணுவ பார்த்து ஒரு மாதிரி ராணுவ கூட்டு சொல்லியிருக்காங்க, ஏய் அவங்க கூட சேர்ந்துடாத சரியா, அப்புறம் உன்னையும் சாச்சனா அனுப்பிவிட்ட மாதிரி அனுப்பிடுவான், அவன் அப்படித்தான், அவங்க கூட சேர்ந்தாலே அவ்வளவுதான், நீ முடிஞ்சிடும் அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி செய்கை காட்டி பேசியிருக்கான். அதுக்கு தான் சைட்ல இருந்து மஞ்சரியும் ஜாக்லினும் பார்த்து முறைச்சிருக்காங்க. முறைச்சதுக்கு தான் டக்குன்னு அந்த இடத்துல உடனே மஞ்சரிட்ட மன்னிப்புலாம் கேட்டிருப்பான் போல. இல்ல நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் வந்து ஏதோ ஒரு இதுல சொல்லிட்டேன், நான் மன்னிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மஞ்சரிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான். அதை தான் பிடிச்சி வச்சு ஜாக்லின் அங்க கேட்டு இப்படி பேசாத, அவனே இந்த கண்ணோட்டத்திலையும் பார்த்துட்டு இருக்கான், அவன் அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு அருணை பிடிச்சி திட்டி விட்டுருப்பாங்க. அந்த டாபிக் எடுத்து வந்து முத்துக்குமரன் சொல்லிட்டாங்க, இவன் இப்படி பேசுறான், இப்பெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான் அப்படிங்கும் போது முத்துக்குமரன் சொல்றான், ஏன் இவன் இவ்வளவு வன்மத்துல சுத்துறான் என் மேல, அவனுக்கு என்ன என் மேல இவ்வளவு வன்மம், ஒரு மாதிரி பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுட்டே சுத்துறான், ஒரு மாதிரி என்ன கண்டாலே அவனுக்கு ஒரு மாதிரி வன்மம் வெளியே வந்துருது, அது எதுக்குன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து புலம்பிட்டு இருக்கான். மஞ்சரி நிறைய விஷயங்களை போட்டு ஓப்பனா உடச்சிட்டாங்க. உண்மையா சொல்ல போனா இந்த வாரம் அந்த டாஸ்க் நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு நடந்துச்சு, முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் இடையில ஒரு கோல்டு வாரே நடந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை. மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டானோ, இவன் பேசினா அவன் சண்டைக்கு வரான், அவன் பேசினா இவன் சண்டைக்கு வரான், ஒரு மாதிரி என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஆக்சுவலா இந்த வாரம் என்ன டாஸ்க் நடந்துச்சு, இது என்ன டாஸ்க், இது எதை பேஸ் பண்ணி நடந்துச்சுன்னு கேட்டா மக்களுக்கும் தெரியாது, உள்ள இருக்க அவனுக்கும் தெரியாது. ஆனா மக்கள் கிட்ட இந்த வாரம் என்ன நடந்துச்சுன்னு கேளுங்களேன், அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் சண்டை நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு இவனை சண்டை மட்டுமே ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு இந்த இந்த எபிசோட் எல்லாமே, எல்லா எபிசோட்லயுமே. அது மட்டும் இல்லாம லைவ்லயுமே அதான் இருக்கு. இந்த டாஸ்க் ஆக்சுவலா எப்படி விளையாடணும், இதை எப்படி கொண்டு போகணும் யாருக்குமே தெரியல, சுத்தமா தெரியல. ஒரு மாதிரி இழுத்துனே தான் போச்சு. ஒரு வழியா முடிச்சு வச்சிட்டாங்க. சோ கடைசியில் அதை முடிச்சு வச்சுட்டு உள்ள வந்து ரிட்டன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உள்ள பேசும்போதும் முத்துக்குமார் ஒரு விஷயம் சொல்றான், இதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட பேசவே வேணாம்லாம் இருந்தேன், அவரே அவர்கிட்டே போயிட்டு நேரா ஐயா நான் அவங்க கூட பேச விரும்பல, இதுக்கப்புறம் என் கூட பேசாத, ஏன்னா நீ நீ வந்து என் மேல ஏதோ வன்மத்துல இருக்க, அந்த வன்மத்தை கொண்டு டாஸ்க் மேல காட்டுற, டாஸ்க் வேஸ்ட் ஆகுது, அதனால நம்ம ரெண்டும் பேசிக்க வேணாம் ஏன்னு சொல்லி சொல்லலாம்ல இருந்தேன்னு சொல்லி அவன் சொல்றான். அதுக்கு மஞ்சரி அங்கிருந்து நான் அப்படிதான் இப்பவும் இருக்கேன், நான் அவாய்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே வெறுப்பாயிட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேர் என்ன பேசினாலுமே அதுக்குள்ளவே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்கான். இப்ப மஞ்சரி எடுத்த எடுப்புல நான் காலைல உப்புமா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டா, உப்புமாவா, உப்புமா நாட்டுக்கு எவ்வளவு தீங்கான விஷயம், நாட்டுக்கு ஆப்போசிட்ல மஞ்சரி பண்றாங்க, நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா, பாருங்க உப்பு போட்டு சாப்பிட்டுருக்காங்க உப்புமாவான்னு சொல்லிட்டு அவன் ஏதாவது ஒண்ணு புலம்பிட்டே தான் இருக்கான். அவங்க முத்துக்குமார் எழும்பி அப்பா காலைல எட்டு மணிக்கு முழிச்சேன்ப்பா, நான் எட்டு மணிக்கு முழிச்சிடா, பாத்தீங்களா மக்களே என்ன பண்றாங்கன்னு, காலைல எட்டு மணிக்கு ஒரு முழிச்சிருக்காரா, இவர் தான் அந்த வீட்டோட தீய சக்தி, இவரை மொதல் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு முத்து என்ன பேசினாலும் சரி மஞ்சரி என்ன பேசினாலும் சரி ரெண்டு பேருக்கு ஆப்போசிட்ல எதனா உளரணும்னே உளறினே சுத்திட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. சோ அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெறுப்பாய் தான் சுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா தர்சிகாவை பத்தியும் பல விஷயங்களை ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி தான் கேட்கறாங்க, இந்த டாஸ்க் வச்சு அது நேத்து நடந்த சம்பவத்தை வச்சு நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா என் மேல நிறைய பேருக்கு வன்மம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாங்க. உண்மையாவே அந்த டாஸ்க்ல அவன் மாட்டிக்கிட்டான்னு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேர் ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஒன்னு அன்சிதா, ஜாக்லின். இல்ல ஜாக்லின் தெரிஞ்சு ஜாக்லின் எனக்கு கூட ஜாக்லின் பரவாயில்ல, ஜாக்லின் நல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஆனா அன்சிதா ஸ்டாண்ட் எடுத்ததுக்கான காரணம் எனக்கு என்னமோ அவங்க வந்து யூனியன் லீடரா இருந்தாங்கல்ல, அதனால ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்களோ எனக்கு தோணுது. ஏன்னா யூனியன் லீடர் பதவி போன பிறகு காலங்காலத்துல இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்தை பார்த்திருப்பீங்க, யார் சவுந்தரா கூட ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க. மொத்தத்துல யூனியன் லீடரா இருந்ததுனால மட்டுமே தன்னோட யூனியன் கீழ இருக்க ஒரு ஒர்க்கருக்கு பிரச்சனைன்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது. மொத்தத்துல வன்மங்கள் வெளியே வந்துட்டு அதை கண்டுபிடிச்சான். முக்கியமா இன்னொரு பையனை தர்சிகாவை தான் சொல்றான். தர்சிகான்னு ஒரு பொண்ணு இருக்கல்ல, அவளுக்கான முழு வன்மத்தை நான் பார்த்துட்டேன். நான் சைக்கிள் எடுத்தனா சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன்னா என் மேல எவ்வளவு வன்மத்துல இருக்கா. இந்த பொண்ணு தான் மூணு நாளைக்கு முன்னாடி, மூணு நாள் ஒரு நாலு நாள் இருக்கும், நாலு நாளைக்கு முன்னாடி நைட்டு என்கிட்ட வந்து என்கிட்ட என்கிட்ட பேச யாருமே இல்லை, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, நான் தனியா இருக்கேன்னு சொல்லி என்கிட்ட புலம்புனா. அப்ப நான் அவகிட்ட நின்று பேசினேன். அப்ப என்ன பார்த்து சொன்னா நீ என்னோட நல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னா. ஆனா இப்ப என்ன சொல்ற, ஒரு இடத்துல கடைசி என்ன போட்டு குத்துறா, இதுதான் அவளுக்கான முழு கேரக்டரா இருக்கு, இவ முழு வன்மத்துல சுத்துறா அப்படின்னு சொல்லி Tharsika போட்டு புட்டு போட்டு வைக்கிறான். அதுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்ல ஒரு சீன் பார்த்துருப்பீங்க, Tharsika போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அது எப்படிங்க உங்களால மட்டும் முடியுது? ராணுவும் அதே தான் பண்றான், வீட்டுக்கு ஒரு வேலையை பாக்குறது, அப்புறம் மன்னிப்பு கேட்கறது, அப்புறம் நீங்களும் இதே பண்றீங்க. இதுல மஞ்சரி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கான பாயிண்ட்னா இன்னைக்கு இன்னைக்கான எபிசோட்ல மத்தியானம் வந்து ஒரு ஸ்வாப் நடந்திருக்கும்ல, அந்த ஸ்வாப் அப்போ ஆக்சுவலா யார் போகணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது Tharsika வந்து மஞ்சரி பேரை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மஞ்சரி மேனேஜரா சூப்பரா பண்றாங்க, அவங்க முழு மேனேஜரா இருக்காங்க, அதனால ஒரு கம்பெனில ஒரு லேபரா ஒர்க் பண்ணா எப்படி ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கறத நான் பார்க்கணும், அதனால ஒரு ஒரு ஒர்க்கரா இவங்க இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து அனுப்புறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது ஆக்சுவலா இது எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா பிக் பாஸ் கொடுத்திருந்த ரூல்ஸ் என்னன்னா, மேனேஜர் சைட்ல இருந்து ஒருத்தர் லேபர் அனுப்புறீங்கன்னா அந்த லேபர் எப்படி இருக்கணும்னா அந்த மேனேஜர் எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்னா மேனேஜரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆளா இருக்கணும்னு சொன்னாங்க. இதுல Tharsika சொல்ற ரீசன் என்ன, ரொம்ப மேனேஜரா இருக்காங்க, ஒரு உண்மையான மேனேஜரா இருக்காங்க, அது எங்களுக்கு சரிப்பட்டு வரலன்னு சொன்னா Tharsika மனசுக்குள்ள எவ்வளவு கேவலமான வன்மங்கள் இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த பொண்ணு இருக்கிறதுல ரொம்ப ஃபேக்கான பொண்ணுங்க.
இருக்கல ரொம்ப ஃபேக்கான பொண்ணு, எல்லாரும் யூஸ் பண்றா. எனக்கு என்னமோ விஜய் விஷால் கண்டென்ட் இந்த பொண்ணு தெரிஞ்சே யூஸ் பண்றாளேன்னு டவுட் வருது. சில டைம்ல இந்த பொண்ணு ஏமாறோலன்னு எனக்கு தோணுது. சில டைம்ல இப்படி பார்க்கும்போது இந்த பொண்ணு தெரிஞ்சே இப்படி பண்றா போல, அப்ப வெளியே போன பிறகு அசால்ட்டா விஜய் விஷாலாச்சும் புண்ணாக்காச்சும் சொல்லிட்டு போயிருவாளன்னு எனக்கு தோணுது. மேபி இப்படி இருக்கலாம். ஏன்னா இந்த பொண்ணு நடந்துக்கிற விஷயம் எல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஓகேவா? சோ மொத்தத்தில் அந்த விஷயத்தை எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப ஃபேக்கா இருக்குன்னு எல்லா டாபிக் எடுத்து போட்டு பேசுறாங்க. முக்கியமா அருணுக்கான டாபிக் மஞ்சள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அருண் இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கான பார்வை அவன் பக்கத்துல திருப்புறான். எல்லாரும் அருண் அட்டாக் பண்ணணும்னு நினைச்சு அருண் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கறத தெளிவா கண்டுபிடிச்சாங்க. அதுதானே உண்மை. ஏன்னா லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க எப்படி வின் பண்ணாங்க, வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து ஆப்போசிட் பண்ணி அந்த ஒரு நபரை வந்து அப்படியே புள்ளி பண்ணி கார்னர் பண்ணி ஒரு ஒரு சைடா ஒதுக்குனாங்க. மக்கள் வெளிய இருந்து சப்போர்ட் கொடுத்து அந்த பொண்ணுக்கு கை கொடுத்து காப்பாத்துனாங்க. அதே ஸ்ட்ராட்டஜி தான். பட் என்ன, இந்த வீட்டுக்கு யாருமே அருண் ஒரு ஆளாவே மதிக்கல, சும்மா தள்ளி போட்டு வச்சிருந்தாங்க. பட் இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அவரே ஒரு சீன் கிரியேட் பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையும் சண்டே போட்டு நீங்க எல்லாம் கோல கோலன்னு சொல்லி வார்த்தைகளை விட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி எல்லாரையும் ப்ரோவோக் பண்ணி தன்னை அட்டாக் பண்ண வச்சுட்டு இருக்காரு. பட் ஒரு சில பேர் அப்பா நீ போப்பா கோமாளி அப்படின்ற மாதிரி தள்ளி விட்டாங்க. ஒரு சில பேரை மட்டும் ரொம்ப பர்சனலா அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுதான் முத்துக்குமரன். முத்துக்குமரன் மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே வேணும்னு சொல்லி ப்ரோவோக் பண்ணி ப்ரோவோக் பண்ணி சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கறத உண்மை. சோ மொத்தத்துல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் வச்சு அருண் அவர்கள் யார் அப்படிங்கிறது ஃபுல்லாவே வெளியே வந்திருக்குது. ஒரு ஃபேக்கான பர்சன். அது மட்டும் இல்லாம கேவலமா தனக்கு ஒரு ஓட்டு வரணும், தான் வந்து ஒரு வாரம் சர்வே ஆயிரணும் அப்படிங்கிறதுக்காண்டி எந்த லிமிட்டுக்கு வேணா போய் கேவலமா கேம் ஆடுவேன் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இவர். ஏன்னா நல்லா கவனிச்சிருப்பீங்க, ஒரு ரெண்டு நாள் அந்த பக்கம் இருக்கும்போது லேபரா இருக்கும்போது எவ்வளவு சண்டை போட்டாரு. மேனேஜர் வந்து இன்னைக்கு ஏதாவது சண்டை போட்டாரா? இல்ல லேபர் சைட்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனைக்கு ஏதாவது பெருசா பேசினாரா? இல்ல இல்ல எதுவுமே பண்ணிருக்க மாட்டார். அதுதான் இவர். அவருக்கு தேவை இங்க வரணும், வந்துட்டாரு, நீட்டா ஒரு கேம் போட்டு உட்காந்துட்டாரு. ஆனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்குமானா கிடைக்காது. நக்கல செத்த பையில அப்படின்ற மாதிரி தள்ளி விட்டுருப்பாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி கிடைச்சதா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்த பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. டாஸ்க் முடிச்சிட்டாங்க. முத்துக்குமரன் கொஞ்சம் நிறைய பேருக்கான ரியல் ஃபேஸை கண்டுபிடிச்சிருக்கான், ரியலைஸ் பண்ணியிருக்கான். மஞ்சரி கண்டுபிடிச்சிருக்கான். மஞ்சரி முக்கியமா ராணுவ கூட்டு ஒரு ரோஸ்ட் போட்டு விட்டாங்க. கூட்டு அழகா ஒரு ஒரு கேள்வி கேட்டு விட்டாங்க. நீ எதுக்கு காலங்காத்தால சௌந்தர்யா பார்த்து ஆல்ரெடி ரெண்டு வார்னிங் இருக்கு, இது மூணாவது வார்னிங்லாம் சொன்ன எதுக்கு அப்படி சொல்லி கேட்கும்போது அங்க ராணுவ வந்து திணறி என்ன சொல்றான் தெரியுமா? இல்ல ஆல்ரெடி ரெண்டு வார்னிங் கொடுத்திருந்தாருல அதை வச்சு சொன்ன. ஏப்பா ஏய் அது எதுக்கும் கொடுத்துட்டு போறாரு, அது எதுக்கு இந்த டாஸ்க் எடுத்துட்டு வர? டாஸ்க் டாஸ்கால நீ பண்ணணும். நீ அங்க ஒரு யூனியன் லீடர், அது அந்த பொண்ணு ஒரு மேனேஜர், நீ அப்படிதானே பேசிருக்கணும். அதை விட்டு நீ இப்படி பண்ணிட்ட, அங்க இருந்து சேதன் வந்து வார்னிங் கொடுப்பாரு, ஆல்ரெடி ரெண்டு வார்னிங் வந்திருக்கேன்னா அப்ப நீ பர்சனல் அட்டாக் தானே பண்ற, பர்சனலா அந்த பொண்ணை குத்தி காமிக்கிற அப்படிதானே. அதை தான் மஞ்சள் ரொம்ப தெளிவா எடுத்து போட்டு அடிச்சாங்க. இப்படி பண்ணிருக்க கூடாது, இப்படி பேசிருக்க கூடாது, இது தப்புன்னு சொல்லி அடிச்சு உடச்சு விட்டாங்க. மொத்தத்தில் அங்க அவனுக்கு ஒரு அடியை போட்டு அனுப்பி விட்டாச்சு. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் ரெண்டு பேரும் ஸ்ட்ராங் ஆயிட்டே வராங்க. என்ன முத்துக்குமரன் அதிகமா அடி வாங்குறாரு, நிறைய பேர் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க. சும்மா அதை நிறைய பேர் சொல்றத ஒரு சில பேர் அட்டாக் பண்ணாம அவனை ரொம்ப சுரண்டி அவனுக்குள்ள இருக்க கோவத்தை வெளியெடுக்க ட்ரை பண்றாங்க. இன்னைக்கு அந்த எபிசோட ஒரு சீன்ல கவனிச்சிருப்பீங்க, அவன் சொல்றான் என்ன ரொம்ப ப்ரோவோக் பண்ணிட்டே இருக்கான், ரொம்ப நோண்டிக்கிட்டே இருக்கான், ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் ஏதோ பண்ணிடுவேன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றான். அப்ப யோசிச்சு பாருங்க அவனுக்குள்ள எவ்வளவு இதா இருக்குன்னு. ஒரு கட்டத்துல சேரகிறதுக்கு டமார்னு அடிச்சிருந்தானா ரெட் கார்டு யாரு வாங்குவா? இவன் தானே வாங்குவான். அதுதான் மொத்தத்தில் அங்க கான்செப்ட் முடிச்சு விட்டாச்சு. நைட்டு பார்த்தா இன்னொரு சீன் நம்மளால பார்க்க முடியுது.
முத்துக்குமரன் தூங்கிட்டு இருந்தா நினைக்கிறேன். மெனக்கெட்டு போயிட்டு Tharsika எழுப்பி, ஏதாவது கோமா இருக்கியா, உன் மூஞ்ச பார்த்தா சேடா இருக்க, கோமா இருக்கியா என்ன, நான் டாஸ்க்ல பண்ணேவோ, போமா போமா, சும்மா எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மூஞ்ச கஞ்செல்லாம் ஒரு மாதிரி வச்சு அவனை வெறுப்பேத்தி விட்டுட்டு இப்போ வந்து நான் டாஸ்க்கு பண்ணேன் அதுக்கு பண்ணேன், ஏமா இவன் அந்த நடிப்பை போடாதம்மா, உனக்கு என்னம்மா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணுமா, தரமாட்டோம் கிளம்பு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு இவ்வளோ சீன் போடுற, அது முத்துக்குமார் அங்கெல்லாம் இருக்கான், அப்புறம் அங்கே போய் சொல்லிட்டு இருக்கியா, கிடைக்காத, அது விடமாட்டான வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். மொத்தத்தில் இந்த பொண்ணு ஒரு பக்கா ஃபேக்கான பொண்ணு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு ஒன்னே ஒன்று தான் ப்ரோ, வரப்போகிற வாரம் கண்டிப்பாக முத்துக்குமரன் நாமினேஷன் இருப்பான், அன்னைக்கு பார்க்கலாம் யார் யாருக்கு என்னென்ன ஓட்டுக்கிற. எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற வாரம் வந்து ஃபுல் நாமினேஷன் இருக்கணும். ஏன்னா அஞ்சு வாரங்கள் தான் இருக்குது, இன்னும் எப்போ வைக்க போறேன்னு தெரியல, இப்போ வச்சாதான் உண்டு. அதுக்கு அடுத்த வாரம்லாம் எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி வாரம், ஸோ அப்போல்லாம் வைக்க மாட்டீங்க. ஸோ வரப்போகிற வாரம் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் நாமினேஷன் வைங்க, பவர் பார்த்துடலாம்.